بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وقال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. பேரன்பும் பெரும் கருணையும் கொடைமிக்க பேருபகாரி அல்லாஹ்விற்கே கோடான கோடி புகழ். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சகாபாக்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கிற நாம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. அல்லாஹ்வின் கிருபையால் அவனுடைய பொருத்தத்தை நாடியவர்களாக அவனுடைய மாளிகையில் இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கிற மார்க்க நண்பர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா எந்த நல்ல விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படியும், எந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படியும் எனக்கும் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு இறை அச்சத்தை கொண்டு நசீஹத்து செய்தவனாக எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒரு சமூகமாக வாழுகிற ஒரு அமைப்பில் மனிதனை படைத்திருக்கிறான். எந்த ஒரு மனிதனும் யாருடைய உதவியும் இல்லாமல் யாரையும் சாராமல் உலகத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து மடிவதாக உறுதியேற்க முடியாது. ஒருவரை ஒருவர் சார்ந்து இருக்க வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்கின்ற வடிவில் தான் அல்லாஹ் மனித சமுதாயத்தை படைத்திருக்கிறார். ஃபவைலுல் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீனஹும் யுராஊன் வ யம்னஊனல் மாஊன். அல்லாஹ்வோடு இருக்கக்கூடிய தொடர்பை சீர்குலைத்தவர்கள் யார்? தொழுகையை வீணடித்தவர்கள். அடியார்களோடு இருக்கக்கூடிய உதவியை சீர்குலைத்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உதவி தேவைப்படக்கூடியவர்களுக்கு உதவி செய்யாமல் தடுத்தவர்கள் என்பதாக சொல்லுகிறான். அல்லாஹ்வோடு இருக்க வேண்டிய தொடர்பையும் சீர்குலைத்தவர்கள், அடியார்களோடு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய தொடர்பையும் சீர்குலைத்தவர்கள், இவர்கள் நாளை மறுமையிலே நஷ்டவாளிகள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே அடுத்தவர்களுக்கு உதவி தேவைப்படுகிற நேரத்திலே உதவி செய்வது என்பது அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான ஒரு பண்பு. அந்த வகையில்தான் கடன் தேவைப்படக்கூடியவர்களுக்கு கடன் தந்து உதவுவது என்பது மிகவும் அவசியமான அடுத்தவர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளில் ஒன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதில் ஆரம்பமாக மார்க்கம் சொல்லுகிறது, முடிந்த அளவிற்கு கடன் வாங்காமல் இருந்து பழக வேண்டும்.
அறிஞர் பெருமக்கள் பொதுவாகவே நிர்பந்த நிலை ஏற்பட்டாலே தவிர கடன் வாங்க மாட்டார்கள். முடிந்த அளவிற்கு கடன் பெறாமலேயே சமாளித்துக் கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த மூன்று விஷயங்கள் இல்லாதவர் சுவர்க்கத்தில் நுழைந்து விட்டார் என்பதாக சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், வல் கிபுரு வல் ஹியானத்து வத்தைன் என்பதாக சொன்னார்கள். யாருக்கு பெருமை இல்லையோ, யார் அடுத்தவர்களுக்கு மோசடி செய்யவில்லையோ, யாருக்கு கடன் இல்லையோ, இவர் சுவர்க்கத்தில் நுழைந்து விட்டார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். என்றால் கடன் வாங்காமல் இருந்து வாழ்வது சிறந்தது, உத்தமமானது. நாளை மறுமையினுடைய விசாரணை குறித்து நமக்கு தெரியும் தானே. மூன்று வகையான விசாரணையை அல்லாஹ் நாளை மறுமையில் தொடுப்பான். ஷிர்கு சம்பந்தப்பட்ட விசாரணையில் அல்லாஹ் கடுமையாக நடந்து கொள்வான். அவன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அல்லாஹ் கருணையோடு நடந்து கொள்வான். அடியார்களோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அல்லாஹ் நேர்மையாக நடந்து கொள்வான். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மனிதர்கள் மாத்திரமல்ல, சுவர்க்கம் நரகத்திற்குள் நுழையாத ஆடு மாடுகள் கூட, கொம்புள்ள ஒரு ஆடு கொம்பில்லாத ஆட்டை உலகத்தில் முட்டிவிட்டால் நாளை மறுமையில் அதையும் உயிர் கொடுத்து எழுப்பி கொம்பில்லாத ஆட்டிற்கு கொம்பை வழங்கி அல்லாஹ் அந்த ஆட்டை முட்டச் சொல்லி அதற்கு பிறகு அழிப்பான் என்பதாக சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்கு அல்லாஹ் இந்த உலகத்தினுடைய காரியங்களை நாளை மறுமையில் எடுத்து அதில் மிகவும் நேர்மையாக விசாரணை செய்வான். அந்த வகையில் கடனை நாம் வாங்கி வைத்துவிட்டு ஒருவேளை அடைக்க முடியாமல் மரணித்து விட்டால் நாளை நம்முடைய நன்மைகளை கொண்டு அதை நிவர்த்தி செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், உலக காரியங்களுக்கு நாளை மறுமையில் எப்படி நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அங்கே தீனாரும் இருக்காது, திருகமும் இருக்காது, காசு பணங்களை கொண்டு அங்கே நிவர்த்தி செய்ய முடியாது. புதிய பி ஹசனாத்திஹி என்பதாக சொன்னார்கள். அவருடைய நன்மையை கொண்டுதான் அதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதாக சொன்னார்கள். எனவே கடனே வாங்காமல் இருப்பது உத்தமமானது. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு நீண்ட நெடு கல்வி பயணம். அந்த பயணத்தில் ஒரு இடத்திலே தங்களுடைய உடைமைகளை வைத்து உறங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் அவர்களின் உடைமை களவு போய்விட்டது. அதில் அவர்களுடைய ஆடைகள் எல்லாம் இருந்தது, அதுவும் சேர்ந்து சென்று விட்டது. அவசியமாக மறைக்க வேண்டிய ஆடையை தவிர வேறு ஆடை அவர்களிடத்தில் இல்லை. உடனே இவர்கள் ஒரு இடத்திலே சென்று மறைந்து கொண்டார்கள். வெட்கப்பட்டுக் கொண்டு வெளியே வரவில்லை. மாணவர்கள் படிப்பதற்காக வேண்டி வருகிறார்கள். இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு இடத்திலே ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். மாணவர்கள் வந்து இமாம் அவர்களிடத்திலே வெளியே வாருங்கள் என்று சொன்னபோது அவர்கள் சொன்னார்கள், எனக்கு மேலாடை கூட இல்லை, அவசியமாக மறைக்க வேண்டிய ஆடையை தவிர மற்ற ஆடைகள் எல்லாம் களவு போய்விட்டது என்பதாக சொன்னார்கள். அப்போது மாணவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஒரு ஆடை வாங்கி வருகிறோம், தருகிறோம் என்பதாக சொன்னார்கள். இமாம் அவர்கள் சொன்னார்கள், ஆடை வாங்குவதற்கு என்னிடத்திலே காசு பணம் இல்லை என்பதாக சொன்னார்கள்.
நாங்கள் ஆடையை வாங்கி அன்பளிப்பு செய்கிறோம் என்பதாக சொன்னார்கள். வேண்டாம் என்று சொன்னார்கள். கடனாக தருகிறோம் என்று சொன்னார்கள். அதுவும் வேண்டாம் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் என்ன செய்வது? இமாம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் மறைவாகவே அமர்ந்து கொள்ளுங்கள், நான் இங்கிருந்தே மார்க்க விஷயங்களை உங்களுக்கு கற்றுத் தருகிறேன். நீங்கள் கற்ற மார்க்க விஷயங்களுக்காக வேண்டி ஏதாவது கூலி கொடுங்கள், அந்த கூலியை கொண்டு நான் ஆடை வாங்கி மாட்டிக்கொள்கிறேன் என்பதாக சொன்னார்கள். அவ்வாறே நடந்தது என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். ஆக கடனே வாங்காமல் இருப்பது என்பது உத்தமம், சிறந்தது. கடன் வாங்கிவிட்டு அடைக்க முடியாமல் போய்விட்டது என்று சொன்னால் நாளை மறுமையில் நம்முடைய வெற்றியை பாதிக்கும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். சரி, நிர்பந்தமான ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது, கடனை வாங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது, வாங்கி விட்டார் என்றால் மார்க்கம் அவரை பார்த்து சொல்லுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? வாங்கிய கடனை அழகான முறையில் திரும்ப செலுத்துபவரே என்பதாக சொன்னார்கள். கடனை வாங்கினோம், அந்த கடனை அழகான முறையில் திரும்ப செலுத்துவதுதான் உங்களில் சிறந்தவர் என்பதற்கான அடையாளம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், கடன் பெற்றவர் செய்ய வேண்டிய அழகான உபகாரம் என்னவென்று சொன்னால், அவருடைய கடனை இவர் எப்படி சொல்லி வாங்கினாரோ அதே போன்று நிறைவேற்றுவதும் அவருக்காக துஆ செய்வதும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹுனைன் போரின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40,000 திர்ஹம் ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு ரபிஆ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே கடன் வாங்கினார்கள். அந்த கடனை திரும்ப கொடுக்கிற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு ரபிஆ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்காக வேண்டி இப்படி துஆ செய்தார்கள். பாரக்கல்லாஹு லக ஃபீ அஹ்லிக வ மாலிக, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக, உன்னுடைய குடும்பத்திலே பரக்கத் செய்வானாக, உன்னுடைய பொருளாதாரத்திலே அல்லாஹ் பரக்கத் செய்வானாக என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கடன் பெற்றவர் அவருக்கு ஆற்ற வேண்டிய மிகச்சிறந்த உபகாரம் இதுதான். அந்த கடனை அவரிடம் எப்படி சொல்லி வாங்கினாரோ அதே போன்று திரும்ப கொடுப்பதும் அவருக்காக வேண்டி துஆ செய்வதும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து சொன்னாரு, என்னுடைய சகோதரர் ஒரு 300 திருகத்தை வச்சுட்டு மௌத்தா போயிட்டாரு, அந்த 300 திருகத்தை அந்த குடும்பத்தார்களிடத்திலே கொடுத்து விடவா என்பதாக கேட்டார். அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஹஸரத் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து சொல்றாங்க, 300 திருகத்தை வச்சுட்டு மௌத்தா போனாரே அவருக்கு கடன் இருக்குது, அவருடைய கடன் இருக்கிற காரணத்தினால் அவர்கள் சுவர்க்கம் புகுவது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்பதாக சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவரை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த மௌத்தா போனவருக்கு கடன் இருக்குது, அதை விசாரிச்சு அந்த 300 திருகத்திலிருந்து கடனை நிறைவேற்றுங்க, குடும்பத்தார்களிடத்தில் கொடுத்து விடாதீர்கள் என்பதாக சொன்னாங்க. அப்படி என்றால் கடனை நிறைவேற்றாமல் மரணமாகிவிட்டோம் என்று சொன்னால் நாளை மறுமையில் நம்முடைய வெற்றியை கேள்விக்குறியாக்கிவிடும். ஏன் இந்த வார்த்தையை நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்று கடன் கொடுப்பதற்கு தயாராக இருக்கக்கூடியவர்கள் கூட திரும்ப வராதோ என்கின்ற சந்தேகத்தில் கொடுப்பதற்கு தயங்குகிற ஒரு நிலை ஏற்படுகிறது. கடன் கொடுப்பதனால் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள், அதனால் கிடைக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய உதவிகள் குறித்து நிறைய பேசலாம். ஆனால் அதை பேசுவதற்கு முன்பு ஒரு விஷயத்தை மீண்டும் அழுத்தமாக வலியுறுத்த வேண்டியிருக்கிறது. கடனை பெற்றவர்கள் திரும்ப செலுத்துவதில் காட்டக்கூடிய அலட்சியம், சக்தி இருந்தும் கூட கடனை தக்க நேரத்தில் நிறைவேற்றாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே திரும்ப செலுத்துவதில் நாம் கவனம் கொள்ள வேண்டும். ஹசரத் ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய தகப்பனார் ஹசரத் அப்துல்லா, அவங்க நிறைய கடன் வாங்கி வச்சிருந்தாங்க, அதுலயே மூத்தா போயிட்டாங்க. ஹசரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க தன்னுடைய தகப்பனார் யார் யார்ட்டெல்லாம் கடன் வாங்கி வச்சிருந்தாங்களோ அவங்க கிட்ட எல்லாம் போய் கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த கடனை நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லி அவகாசம் வாங்கிட்டு வந்தாங்க. அதுல ஹசரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அவகாசம் கேட்டவர்களில் ஒருவர் ஒரு யூதர். அவர் ஒரு 30 வசக்கு பேரித்தம்பழத்தை அவர்களின் தந்தைக்கு கடனாக வழங்கியிருந்தார். அவர் அவருடைய சூழ்நிலையை சொல்லி தன்னால் அவகாசம் வழங்க முடியாது என்பதாக சொல்லிவிட்டார். ஹசரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், அவர் உடனே கேட்கிறாரு, அவகாசம் வழங்குவதற்கு மறுக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, ஹஜரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவங்களையும் அழைச்சிக்கிட்டு அந்த யூதரை சந்திக்கிறதுக்காக வேண்டி போனாங்க. போய் அவர்கிட்ட போய் சொன்னாங்க, கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய கடனை அவர் அடைச்சிருவார் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவர் அவருடைய சூழ்நிலையை சொல்லி என்னால் அவகாசம் வழங்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறார். அப்ப ஹசரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உங்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, எப்பா இவ்வளவு கடன் அடைக்க வேண்டியது இருக்குது, எப்படி அடைக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டாங்க. அப்ப ஹசரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, யார சொல்லாத, எனக்கு ஒரு தோட்டம் இருக்குது, அந்த தோட்டத்திலிருந்து வரக்கூடிய விளைச்சலை கொண்டுதான் நான் இந்த கடன்களை எல்லாம் அடைக்க வேண்டும் என்பதாக சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த தோட்டத்தை காட்டுப்பான்னு சொன்னாங்க. அந்த தோட்டத்தை காட்டின உடனே அந்த தோட்டத்துக்குள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உலா வந்தாங்க, கொஞ்ச நேரம் நடந்து வந்தாங்க. இப்ப நீ அறுவடை செஞ்சுட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. ஹஜரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறுவடை செஞ்சு கொண்டு பேரித்தம்பழங்களோடு வந்தார்கள். அந்த பேரித்தம்பழ விளைச்சலை கொண்டு எல்லா கடனையும் அடைத்தார்கள் என்பது வரலாறு. ஹஜரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கிட்ட போய் சொல்றாங்க சந்தோஷமா, என்னுடைய எல்லா கடனும் அடைஞ்சிருச்சு இந்த தோட்டத்திலிருந்து வந்த அந்த வருமானத்தை வச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, எப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உன்னுடைய தோட்டத்துல நடந்தாங்களோ அப்பயே எனக்கு தெரியும், கண்டிப்பாக அல்லாஹ் அந்த தோட்டத்தில் பரக்கச் செய்வான், அந்த வருமானத்தை வைத்து உன்னால் கடனை நிறைவேற்ற முடியும் என்பது எனக்கு தெரியும் என்பதாக ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். ஆக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா?
வாங்கிய கடனை திரும்ப ஒப்படைப்பது என்பது மிக தலையாய கடமையாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நாளை வறுமையில் அது நம்மை மாட்டிவிடக் கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எந்த ஒரு மனிதர் கடன் வாங்குகிற நேரத்திலேயே கொடுக்காமல் இருந்து விடலாம் என்று நினைக்கிறாரோ அவர் அல்லாஹுவை திருடராகத்தான் சந்திப்பார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். லகியல்லாஹ சாரிகன், யார் திரும்ப கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லாமல் கடன் வாங்குகிறாரோ, கடன் வாங்கியவர் அலட்சியமாக இருக்கிறாரோ, அவர் நாளை மறுமையில் அல்லாஹுவை திருடராகத்தான் சந்திப்பார் என்பதாக சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸையும் நபி அவர்கள் இப்படி சொல்கிறார்கள், யார் எப்படியாவது கடனை அடைத்து விட வேண்டும் என்று முனைப்பு காட்டுகிறாரோ அவர் அந்த கடனை அடைப்பதற்கு அல்லாஹ் எல்லா வகையிலும் உதவி செய்கிறான் என்பதாகவும் சொன்னார்கள். வரலாறுகளில் நாம் பார்க்கத்தானே செய்கிறோம். ஹஜ்ரத் சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு போரில் ஷஹீதாகி விட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு கொஞ்சம் கடன் இருந்தது. அவர்கள் ஒருவரின் கனவில் வந்து சொல்லுகிறார்கள், நான் மூன்று விஷயங்களை நான் வசியத்து செய்கிறேன், இந்த வசியத்தை கனவுதானே என்று அலட்சியமாக இருந்து விடாதே என்பதாக கனவில் வந்து சொல்லுகிறார்கள். முதலாவது விஷயம், என்னுடைய உருக்கு சட்டை ஒன்று இந்த போர்க்களத்திலே திருடப்பட்டு அவர் இந்த இடத்தில் வைத்திருக்கிறார். அவர் நாளை மறுமையில் மோசடி செய்தவராக வருவதை நான் அஞ்சுகிறேன். எனவே அந்த இடத்துல போய் அவர் திருடி ஒளித்து வைத்த அந்த உருக்கு சட்டையை எடுத்து விடுங்கள் என்பதாக யார் எடுத்தது, எங்கே ஒளித்து வைத்திருக்கிறார் என்பது வரை ஹஸரத் சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வந்து கனவில் சொன்னார்கள். இரண்டாவது சொன்னார்கள், எனக்கு கடன் இருக்கிறது, ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே சொல்லி என்னுடைய கடனை அவர்களின் சார்பில் அடைத்து விட சொல்லுமாறு கேட்டார்கள். மூன்றாவது சொன்னார்கள், எனக்கு ஒரு அடிமை இருக்கிறார், அந்த அடிமையை நான் விடுதலை செய்யாமலேயே மரணித்து விட்டேன், அவரை நான் விடுதலை செய்வதற்கு நான் ஆசைப்படுகிறேன், அதையும் நீங்கள் ஏற்பாடு செய்து விடுங்கள் என்பதாக சொன்னார்கள். தூக்கத்திலிருந்து எழுந்தவர் நேரா ஹசரத் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கிட்ட வந்தாங்க. ஏன்னு சொன்னா எந்த போரை அவர் குறித்தாரோ அந்த போரில் படைத்தளபதியாக இருந்தது ஹசரத் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தான். அவங்க கிட்ட வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி உருக்கு சட்டை காணாம போயிருச்சு, எடுத்தவர் இந்த இடத்துல ஒளிச்சு வச்சதாக கனவுல வந்து சொன்னாங்க. உடனே ஹசரத் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அந்த இடத்துல போய் பார்த்தாங்க, அவர் திருடி வெளுத்தி வைத்திருந்த அந்த உருக்கு சட்டை இருந்தது, அதை எடுத்து விட்டார்கள். இரண்டாவது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கிட்ட போய் அவருக்கு கொஞ்சம் கடன் இருக்குதான், அடைத்து விடுமாறு வேண்டினார்கள் என்பதாக சொன்னாங்க. ஹலீஃபா ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அந்த கடனையும் அடைச்சாங்க. மூன்றாவது அவர் சொன்னது போன்று அவருக்கு இருந்த அடிமையை உரிமை விட்டு விட்டார்கள். ஆக ஒரு விஷயத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது, யாருக்கு எப்படியாவது கடனை அடைத்து விட வேண்டும் என்கின்ற முனைப்பும், யாருக்கு எப்படியாவது கடனை அடைத்து விட வேண்டும் என்கின்ற பேரவாவும் இருக்கிறதோ அவர் கடனை அடைப்பதற்கு அல்லாஹ் உதவி செய்கிறான். அவர் மௌத்தா போனாலும், அவரால் அடைக்க முடியாம போயிட்டாலும் அல்லாஹ் அந்த பொறுப்பை எப்படி நிறைவேற்றுகிறான் என்பதை நாம் பார்க்க வேண்டும் என்றால், கடனை வாங்கியவர் நம்முடைய சிந்தனையில் சதாவும் கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? அந்த கடனை எப்படியாச்சும் அடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு முஸ்லிம் தன் சம்பந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கலை தன்னுடைய தலையணையில் வசியத்தாக எழுதி வைக்காமல் 2 இரவை கூட கழிக்க வேண்டாம் என்பதாக சொல்கிறார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஹஸரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் என் சார்ந்த கொடுக்கல் வாங்கல் குறித்து குறித்து வைக்காமல் ஒரு இரவை கூட நான் அது முதல் கழித்ததில்லை என்பதாக சொல்றாங்க. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான சொன்னா குறிப்பாக கடன், நான் இவருக்கு கடன் கொடுக்க வேண்டியது இருக்குது, நான் இன்னாருக்கு இந்த அமானிதத்தை நிறைவேற்ற வேண்டி இருக்கிறது, தன் சார்ந்த கொடுக்கல் வாங்கலை குறித்து வைத்து தன்னுடைய தலையணைக்கு கீழே வைத்து விட்டு தூங்குகிற ஒரு வழமை சகாபாக்களிடத்தில் இருந்தது. குறிப்பாக ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னதிலிருந்து ஒரு இரவு கூட என்னுடைய கொடுக்கல் வாங்கல் சார்ந்த செய்திகளை குறித்து வைக்காமல் நான் உறங்கியதில்லை என்பதாக சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், கடனை நிறைவேற்ற வேண்டும் என்பதில் அவர்களுக்கு இருந்த துடிப்பை நாம் யோசிக்க வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, முதலாவது விஷயம் கடனை வாங்காம சமாளிக்கணும். இரண்டாவது விஷயம், நிர்பந்த நிலை ஏற்பட்டு கடன் வாங்கிவிட்டால் இவர் எப்படி வாங்கினாரோ அதே போன்று அழகிய முறையில் திரும்ப ஒப்படைக்க வேண்டும். மூன்றாவது விஷயம், தன்னை நாடி ஒருவர் கடன் கேட்டு வந்தால் அவருக்கு கடன் கொடுத்து உதவி செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் மிஅராஜுடைய இரவுல சுவர்க்கத்தை பார்த்து கொண்டிருந்தேன். அங்க மேலே எழுதப்பட்டிருந்தது, தர்மம் செய்தவருக்கு 10 மடங்கு நன்மை, கடன் கொடுத்தவருக்கு 18 மடங்கு நன்மை என்பதாக எழுதப்பட்டிருந்தது. நான் ஹஸரத் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட கேட்டேன், தர்மம் கொடுத்தவருக்கு 10 மடங்கு, கடன் கொடுத்தவருக்கு 18 மடங்கா என்பதாக கேட்டேன். தர்மம் அப்படிங்கறது வந்து மொத்தமா கொடுத்துறது, திரும்ப வராது. கடன் அப்படிங்கிறது திரும்ப வரக்கூடியது. நியாயமாக பார்த்தால் தர்மம் செய்பவருக்குத்தான் அதிக மடங்கு நன்மை இருக்க வேண்டும் கடன் கொடுத்தவரை விட. ஆனால் மாற்றி எழுதப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, தர்மம் கொடுத்தவருக்கு 10 மடங்கு, கடன் கொடுத்தவருக்கு 18 மடங்கா என்பதாக ஹஸரத் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட கேட்கும்போது ஹஸரத் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, ஆமா, தர்மம் ஒருத்தருக்கு கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த தர்மத்தின் மீது அவருக்கு தேவை இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் கடன் கொடுக்கிறோம் என்றால் கடன் பெறக்கூடியவர் நிச்சயமாக தேவை உடையவராகத்தான் இருப்பார். கண்டிப்பாக தேவை இருந்தால் தான் அவர் வந்து கடன் கேட்பார், இல்லையா? எனவே தர்மம் கொடுக்கப்படுபவரை விட கடன் கொடுக்கப்படுபவர்கள் தான் அதிக தேவையுடையவராக இருக்கிற காரணத்தினால் அவருக்கு தான் கூடுதல் நன்மை என்பதாக ஹஸரத் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. புரைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு முன்னாடி சொன்னாங்க, யாரு கடன் கொடுத்தார் திரும்ப அவருக்கு கொடுக்க முடியல, அதனால அவகாசம் கேட்டார். அவகாசமும் கொடுக்கிறார் ஒருத்தர். அவருக்கு அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா எந்த தொகையை அவர் அவகாசம் கொடுத்தாரோ அந்த தொகையை தினந்தோறும் தர்மம் செய்த நன்மையை அல்லாஹ் எழுதுகிறான் என்பதாக சொன்னார். அடுத்த நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் கடனை கொடுத்திருக்கிறார், அவரால் திரும்ப கொடுக்க முடியவில்லை, தவணை கொடுக்கிறார் என்றால் தினம்தோறும் அந்த தொகையை தர்மம் செய்த நன்மையை அல்லாஹ் 2 மடங்கு எழுதுகிறான் என்பதாக சொன்னார். ஹஜ்ரத் புரைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நேத்து நீங்க அவகாசம் கொடுக்கக்கூடியவருக்கு தினம்தோறும் 1 மடங்கு நன்மை எழுதப்படுவதாக சொன்னீங்க, இன்னைக்கு நீங்க சொல்லும் போது 2 மடங்கு நன்மை எழுதப்படுவதாக சொல்கிறீர்களே, நேற்று நீங்கள் சொன்னதற்கும் இன்று நீங்கள் சொன்னதற்கும் வித்தியாசம் இருக்கிறது என்பதாக கேட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இரண்டும் உண்மைதான். யாருக்கு அல்லாஹ் 1 மடங்கு நன்மை எழுதுவான் என்று சொன்னால், கடன் வாங்கியவர் ஒரு மாதம் தவணை கேட்கிறார், அந்த ஒரு மாதம் வரை தவணை கொடுத்தவருக்கு அல்லாஹ் 1 மடங்கு நன்மை எழுதுகிறான். அந்த ஒரு மாதம் வரை அவரால் கொடுக்க முடியவில்லை, மீண்டும் தவணை கேட்கிறார், மீண்டும் இரண்டாவது முறையும் இன்னொரு மாதம் தவணை கொடுக்கிறார் அல்லவா, இரண்டாவது முறை தவணை கொடுக்கக்கூடியவருக்கு அல்லாஹ் 2 மடங்கு தர்மம் செய்த நன்மையை எழுதுகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கன்னு சொன்னா, கடன் கொடுத்து அடுத்தவர்களுக்கு உதவி செய்பவர் அல்லாஹ்விற்கே உதவி செய்தவரை போன்று என்பதாக சொல்லப்படுகிறது. ஏன் தெரியுமா? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வட்டியை ஹராமாக ஆக்கி இருக்கிறான். ஏன் ஹராமாக ஆக்கி இருக்கான்? யாருக்கும் எந்த தேவையும் ஏற்படாது என்பதற்காகவா? இல்லை. அப்படி இருக்கும்போது ஏன் அல்லாஹ் வட்டியை ஹராமாக்குனா என்றால், கடன் கொடுத்து உதவுவார்கள் என்கின்ற அடிப்படையில். கடன் கொடுக்கிறார்கள், வாங்கக்கூடியவர்கள் பலன் பெற்றுக் கொள்ளலாம் என்கின்ற அடிப்படையில் தான் அல்லாஹ் வட்டியை ஹராமாக ஆக்கி இருக்கிறார். என்றால் வட்டி ஹராம் என்கின்ற சட்டம் உலகத்தில் நிலை பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு யார் காரணம்? கடன் கொடுத்து உதவி செய்யக்கூடியவர்கள் தான் காரணம், இல்லையா? எனவே கடன் கொடுத்து உதவி செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்வினுடைய ஷரியத்திற்கே உதவி செய்தவர்கள், அல்லாஹ்விற்கே உதவி செய்தவர்கள் போன்று. எனவே கடன் கொடுத்து உதவுவதற்கு மிகப்பெரிய பலன் இருக்கிறது. இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய சஹீஹ் முஸ்லிமிலே ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகிறார்கள். பத்ர் சஹாபி ஹசரத் அபுல் யசர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தான் பத்ர் சஹாபாக்களிலேயே கடைசியாக வஃபாத்தானவங்க. அவங்களை சந்தித்து சில ஹதீஸ்களை கற்றுக்கொள்ளலாம் என்பதற்காக வேண்டி வலீத் என்கின்ற ஒருவர் வருகிறார். வந்து சஹாபியை சந்திக்கிற நேரத்தில் ஹசரத் அபுல் யசர் அவங்க ரொம்ப களைப்பாக இருந்தாங்க. அவங்க காரணம் கேட்கிறாங்க, ரொம்ப களைப்பா இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி. அப்ப ஹசரத் அபுல் யசர் அவங்க சொல்றாங்க, இல்ல ரொம்ப தூரம் போயிட்டு வந்தேன், அந்த களைப்பு தான். என்கிட்ட ஒருத்தர் கடன் வாங்கியிருந்தாரு, அந்த கடனை வாங்கறதுக்காக வேண்டி அவருடைய வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அவர் எங்கன்னு சொல்லி கேட்டேன். வீட்டில் இருந்த அவருடைய மனைவி சொன்னாங்க, அவர் வீட்டுல இல்ல, வெளியே போயிட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் திரும்புற நேரத்துல வீட்டுக்குள்ள இருந்து ஒரு சின்ன பையன் ஒடியாந்தான்.
அவங்கிட்ட கேட்டேன், உங்க வாப்பா எங்கன்னு சொல்லி, உள்ளதான் இருக்கிறாருன்னு சொல்லிட்டான். உடனே அவருடைய பேரை சொல்லி, நீங்க உள்ளதான் இருக்கிறீங்க, வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அவர் வெளியே வந்தார். வெளியே வந்த உடனே, என்ன உள்ளதான் இருக்கிறீங்க, வெளியே போயிட்டதா சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு, நான் உள்ளதான் இருந்தேன், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் ஒளிந்து கொண்டதற்கு இதுதான் காரணம். உங்களுடைய கடனை என்னால் திரும்ப செலுத்தவும் முடியவில்லை. உங்களிடத்தில் அப்ப தரேன் இப்ப தரேன்னு சொல்லி பொய் வாக்குறுதியாக ஒரு வார்த்தையை சொல்வதற்கு என்னுடைய மனம் நாடவில்லை என்பதாக சொன்னார். கடனை கொடுக்க முடியல, அப்புறம் தரேன் அப்புறம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதியை கொடுத்து அதை காப்பாற்ற முடியாம போயிடுமோ என்கின்ற அச்சத்தினால அப்படிப்பட்ட வார்த்தையை என்னால சொல்லவும் முடியல அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உங்களால் கடனை திரும்ப செலுத்த முடியவில்லையா? ஆம், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக முடியவில்லை. இரண்டாவது முறை கேட்டேன், மூன்றாவது முறையும் கேட்டேன். மூன்று முறை அல்லாஹ்வின் மீது சத்தியமாக என்னால் அந்த கடனை திரும்ப செலுத்த முடியவில்லை என்பதாக அவர் சொன்னார். உடனே அவரை பார்த்து நான் சொன்னேன், அந்த கடனை நான் தள்ளுபடி செய்து விடுகிறேன், நான் ஹலாலாக ஆக்கி விடுகிறேன், திரும்ப எனக்கு தர வேண்டாம் என்பதாக சொன்னேன். சொல்லிவிட்டு அவர்கிட்ட நான் சொன்னேன், உங்களுடைய கடனை நான் தள்ளுபடி செய்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் என்னுடைய கண்களால் பார்த்தேன், என்னுடைய இரு காதுகளால் கேட்டேன். அவர்கள் சொன்ன இந்த வார்த்தையை என்னுடைய உள்ளத்தில் மனனம் செய்து வைத்திருக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கடனை திரும்ப செலுத்த முடியாத நெருக்கடியில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு எந்த ஒருவர் அதை தள்ளுபடி செய்து அவரை விட்டு விடுகிறாரோ அவரை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவல்லஹுல்லாஹு ஃபீ தில்லிஹி, நாளை மறுமையில் அல்லாஹ் தன்னுடைய நிழலை கொண்டு அவருக்கு நிழல் வழங்குகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் சொன்ன இந்த வார்த்தையை நான் என்னுடைய கண்களால் கண்டு, என்னுடைய காதுகளால் கேட்டு, என்னுடைய உள்ளத்தில் மனனம் செய்து வைத்திருக்கிறேன். இந்த ஒரு வார்த்தைக்காக நான் அந்த கடனை தள்ளுபடி செய்கிறேன் என்பதாக அந்த சகாபி ஹஸரத் அபுல் யஸர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டு வந்தார்கள். இந்த செய்தியை கல்வி கற்பதற்காக வேண்டி வந்திருக்கிற வலீத் அவர்களை பார்த்து சொல்லுகிறார்கள். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இதை பதிவு செய்கிறார்கள். ஆக ஒரு விஷயத்தை நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. கடன் கேட்டு வரக்கூடியவர்களுக்கு தந்து உதவி செய்வதிருக்கிறது, அது ஷரியத்திற்கே உதவி செய்வதை போன்று. ஆனால் திரும்ப செலுத்த முடியாத சிரமத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மன்னித்து விடுவது என்பது இருக்கிறது, அது ஆக பெரும் பாக்கியமான அல்லாஹ்வின் நிழலை மறுமையில் பெறுகின்ற பாக்கியத்தை பெற்று தருகிறது என்று சொன்னால் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஆக கடன் குறித்து பேசுகிற எல்லா இடங்களிலும் பிரதானமாக பேசுவதற்கு எடுத்துக் கொள்ளப்படுகிற தலைப்பு இதுதான். கடன் பெறக்கூடியவர்கள் எப்படியாவது திரும்ப செலுத்த வேண்டும் என்பது. அதற்கு மேல் ஒருபடி போய் நிர்பந்த நிலை ஏற்பட்டாலே தவிர கடன் பெறாமல் வாழ்க்கையை ஓட்டுவது என்பது அதைவிட சிறந்தது. கடன் கேட்டு ஒருவர் வந்தால் அவருக்கு தேவை ஏற்படும் வகையில் உதவி செய்வது என்பது மிகவும் அல்லாஹ்வினுடைய பரக்கத்தை பெற்றுத் தரக்கூடிய ஒரு காரியம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் பெறுகின்ற பொருளாதாரத்தை கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பாக்கியத்தை வழங்குவானாக. வாஹிரு தாவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளிவாசலின் பராமரிப்பிற்காக வேண்டி தாராளமாக உதவி செய்யுங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நாம் செய்யக்கூடிய விதைகளுக்கு நிரப்பமான நற்கூலியை வழங்குவானாக.